ஒரு மிகப்பெரிய சமூக போராளியினுடைய அடையாளத்தை மீட்டுருவாக்கம் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய களப்போராளியாக Arivu Chamoogam சார்பில் இது முன்னெடுத்திருக்கின்ற நம்முடைய பாராட்டுக்குரிய சகோதரர் தமிழ் முதல்வன் அவர்களே, போராட்ட குணமும் போர்க்குணமும் பட்டு போய்விடவில்லை, அதை தொடர்ந்து முன்னெடுத்து செல்கின்ற களத்தில் நான் இதோ இருக்கிறேன் என்று இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கியிருக்கின்ற சமூக போராளி ஐயா எரிமலை ரத்னம் அவர்களே, சட்டப்பேரவையுடைய பெருமைக்குரிய தலைவராக இந்திய குடியரசுக் கட்சியுடைய தலைவராக இருக்கின்ற என் பாசத்திற்குரிய அண்ணன் சேகு தமிழரசன் அவர்களே, எனக்கு முன்பாக உரையாற்றி இருக்கின்ற அண்ணன் குடந்தை அரசன் அவர்களே, நிகழ்ச்சியில் உரையாற்றியிருக்கின்ற ஆளுமைகளே, என்னுடன் வருகை தந்திருக்கின்ற புத்தம் அவருடைய தம்மம் என்கின்ற அந்த புத்தகத்தின் தயாரிப்பு குழுவில் இடம்பெற்றிருக்கின்ற என் பாசத்திற்குரிய சகோதரர் அண்ணன் புலவர் கங்காதரன் உள்ளிட்ட இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்ற அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்குகின்றேன். இதுவரையிலும் சென்னை கோடம்பாக்கம் என்று சொன்னால் திரையுலகின் பர்மாக்களை அடையாளம் காட்டிய பகுதி என்று நாம் கணக்கில் கொள்வோம். எண்ணற்ற நட்சத்திரங்களை கொண்டு வந்து சேர்த்த பெருமை இந்த கோடம்பாக்கத்திற்கு உண்டு. ஆனால் முதன் முதலாக ஒரு புரட்சி தலைவனை அடையாளம் காட்டியது Arivu Chamoogam என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். வாழ்க்கையில் எப்படி வாழ்ந்திடலாம் என்பதற்கு பல்வேறு சான்றுகள் இருந்தாலும் தனக்கென்று ஒரு நெறிமுறையை வைத்து வாழ்ந்த ஐயா எக்ஸ்ரே மாணிக்கம் அவர்கள் குறித்த இந்த காணொலி என்பது கிராமங்கள் தோறும் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமைப்பாட்டில் நாம் ஈடுபட வேண்டும். பல்வேறு கருத்து பரிமாற்றங்களை இந்த அரங்கம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஒன்றுதான், நமக்கான ஆதரவு சக்தி எது என்பதும் நமக்கான ஆதரவு களம் எது என்பதையும் அடையாளம் காண வேண்டிய கட்டாயத்தில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம்.
எனவே படைப்பரங்கத்தில் ஐயா எக்ஸ்ரே மாணிக்கம் அவருடைய இந்த புரட்சி காவியம் மிகப்பெரிய பேசுபொருளாக வருவதற்கு நாம் துணை நிற்க வேண்டும் என்கின்ற புரிதல் என்னுடன் இருக்கிறது. சகோதரர் தமிழ் முதல்வன் அவர்களுடன் தொடர்ந்து களமாடுவதற்கான வாய்ப்பை பெற்றமைக்காக நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் எடுக்கும் முயற்சிக்கும் தொடுக்கும் யுத்தத்திற்கும் நான் தோள் கொடுப்பேன், துணை நிற்பேன் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி காலத்தின் அருமைப்பாட்டை கருதி இந்த அளவுக்கு என்னுடைய உரையை நிறைவு செய்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.